ये हमारा स्वरूप है, पांचों स्वरूप बनना है संपन्न हमको याद करके।
ஓம் சாந்தி. முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அவ்யக்த BAPDADA திருப்புதல் தேதி மூன்று மூன்று இரண்டாயிரம். மனதை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்காக இடையிடையே ஐந்து நொடிகள் எடுத்துக்கொண்டு மனதின் பயிற்சி செய்யுங்கள். இன்று தூர தேசத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய BAPDADA தனது சாக்கார உலகினுடைய வெவ்வேறு தேசத்து குழந்தைகளை சந்திப்பதற்காக வந்துள்ளார். BAPDADA வெவ்வேறு தேசத்தவர்களை ஒரு தேசத்தவராக பார்க்கிறார். யார் எங்கிருந்து வந்து இருந்தாலும் அனைத்திலும் முதலாவதாக ஒரே தேசத்திலிருந்து வந்துள்ளீர்கள் என்றால் தனது அனாதி தேசம் நினைவு இருக்கிறது தானே, பிடித்திருக்கிறது தானே. தந்தையுடன் கூடவே தனது அனாதி தேசமும் மிகவும் பிடித்திருக்கிறது தானே. BAPDADA என்று அனைத்து குழந்தைகளுடைய ஐந்து சொரூபங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார். ஐந்து சொரூபங்கள் என்ன என்பது தெரியுமா? தெரியும் தானே. ஐந்து முக பிரம்மாவிற்கும் பூஜை நடக்கின்றது. எனவே BAPDADA அனைத்து குழந்தைகளுடைய ஐந்து சொரூபங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார். முதலாவது அனாதி ஜோதி பிந்து சொரூபம். தனது சொரூபம் நினைவு இருக்கிறது தானே, மறந்துவிடவில்லையே. இரண்டாவது ஆதி தேவதை சொரூபம். தேவதை சொரூபத்தை அடைந்து விட்டீர்களா? மூன்றாவது நடுவில் பூஜைக்கு உரிய சொரூபம். இதுவும் நினைவு இருக்கிறதா? உங்கள் அனைவருக்கும் பூஜை நடக்கிறதா அல்லது பாரதவாசிகளுக்கு நடக்கிறதா? குமாரர்கள் கூறுங்கள், உங்களுடைய பூஜை நடக்கிறதா? நடக்கிறது என்றால் மூன்றாவது பூஜைக்கு உரிய சொரூபம். நான்காவது சங்கமயுக பிராமண சொரூபம். இறுதியாக ஃபரிஷ்தா சொரூபம் என்றால் ஐந்து சொரூபங்களும் நினைவில் வந்துவிட்டனவா? நல்லது.
ब्रह्मण रूप याद करो। तन मन और सांस संकल्प पवित्र से महक रहा। पाकर ये ब्राह्मण जीवन खुशियों से दिल हर्ष रहा।
வரதானம்: ஒவ்வொரு நொடியின் ஒவ்வொரு எண்ணத்தின் மகத்துவத்தை தெரிந்து சேமிப்பின் கணக்கை முழுமையாக நிரப்பக்கூடிய திறமையான ஆத்மா ஆகுக. விளக்கம்: சங்கம யுகத்தில் அழியாத தந்தை மூலமாக ஒவ்வொரு சமயமும் அழியாத பிராப்தி கிடைக்கிறது. முழு கல்பத்திலும் இந்த மாதிரியான பாக்கியத்தை அடைவதற்கான சமயம் இந்த நேரத்தில் மட்டும்தான். எனவே உங்களுடைய ஸ்லோகன் இப்பொழுது இல்லையேல் எப்பொழுதும் இல்லை. எந்த ஒரு உயர்ந்த கர்மம் செய்ய வேண்டும் என்றால் அதை இப்போதே செய்ய வேண்டும். இந்த நினைவின் மூலமாக ஒருபோதும் நேரம், எண்ணம் மற்றும் கர்மத்தை வீணாக்க மாட்டீர்கள். சக்திசாலியான எண்ணங்களினால் சேமிப்பின் கணக்கு நிறைந்துவிடும் மற்றும் ஆத்மா திறமையானதாக மாறிவிடும். ஸ்லோகன்: ஒவ்வொரு வார்த்தை ஒவ்வொரு கர்மத்தின் அலௌகீக தன்மைதான் தூய்மையாகும். சாதாரண தன்மையை அலௌகீக தன்மையாக மாற்றிவிடுங்கள். ஓம் சாந்தி.
पन्न हमको याद करके इनके
ये हमारा स्वरूप है, पांचों स्वरूप बनना है संपन्न हमको याद करके इनके रूप।
सेकंड में निराकारी स्वरूप बनो।
शांति ही शांति है, प्रकाश पुंज का ये भंडार। हम आत्मा ये यही पे रहते, यही हमारा है संसार।
परम धाम से लेके आओ, देवता रूप याद करो।
मोर मुकुट धार है, वैकुंठवासी है हम। ताज तख्त तिलक के देवकुल के हैं हम।
पूज्य रूप याद करो।
दिव्य नयन पावन मूरत, मंदिरों का ये अनोखा रूप, जग को शीतल छाया देते, कितना विचित्र ये स्वरूप।
ब्राह्मण रूप याद करो।
तन मन और सांस संकल्प पवित्रता से महक रहा, पाकर ये ब्राह्मण जीवन खुशियों से दिल हर्ष रहा।
सूक्ष्म वतन में फरिश्ता रूप याद करो।
न्यारे प्यारे रूप निराले, हम फरिश्ते वतन के, बाबा के संग उड़ते रहते उस रूहानी चमन में।
ये हमारा स्वरूप है, पांचों स्वरूप बनना है संपन्न हमको याद करके। इनके।